அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான வாரத்தை கடவுள் நமக்கு தந்திருக்கிறாரு. அவருக்கு நாளும் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் உம்முடைய வேதத்தை வாசித்து தியானிக்கப் போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும் இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம், ஆமென். இன்றைய நாளில் நாம் ரெண்டு நாளாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தி ஒன்று வரை வாசிக்கப் போகிறோம். ரெண்டு நாளாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தி ஒன்று வரை. ஏழாம் வருஷத்தில் யோய்தா திடன் கொண்டு நூறு பேருக்கு அதிபதிகளாகிய எரோகாமின் குமாரன் அசாரியாவையும் யோகனானின் குமாரன் இஸ்மவேலையும் ஓபேதின் குமாரன் அசாரியாவையும் ஆதாயாவின் குமாரன் மசேயாவையும் சிக்ரியின் குமாரன் எலிஷபாத்தையும் தன் உடன்படிக்கைக்கு உட்படுத்தினான். அவர்கள் யூதாவிலே சுற்றித் திரிந்து யூதாவின் பட்டணங்களெல்லாம் இருக்கிற லேவியரையும் இஸ்ரவேலுடைய பிதாக்களின் வம்சத் தலைவரையும் கூட்டிக் கொண்டு எருசலேமுக்கு வந்தார்கள். அந்த சபையார் எல்லாரும் தேவனுடைய ஆலயத்தில் ராஜாவோட உடன்படிக்கை செய்தார்கள். யோய்தா அவர்களை நோக்கி, இதோ கர்த்தர் தாவீதின் குமாரரை குறித்து சொன்னபடியே ராஜாவின் குமாரன் ராஜாவாக வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், இவ்வாரத்தில் முறைப்படி வருகிற ஆசாரியர் லேவியருமான உங்களில் மூன்றில் ஒரு பங்கு ஒலிமுக வாசல்களையும் மூன்றில் ஒரு பங்கு ராஜாவின் அரண்மனையையும் மூன்றில் ஒரு பங்கு அஸ்திபார வாசலையும் காக்கவும் ஜனங்களெல்லாம் கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களில் இருக்கவும் வேண்டும். ஆசாரியரும் லேவியரில் ஊழியம் செய்கிறவர்களும் தவிர ஒருவரும் கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசிக்க வேண்டாம். அவர்களே உட்பிரவேசிப்பார்களாக. அவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய காவலை காப்பார்களாக. லேவியர் அவரவர் தங்கள் ஆயுதங்களை தங்கள் கையில் பிடித்துக் கொண்டவர்களாய் ராஜாவை சுற்றிலும் வரிசையாய் நின்று கொண்டிருக்க வேண்டும். ஆலயத்திற்குட்படுகிற எவரும் கொலை செய்யப்பட கடவன். ராஜா உட்பிரவேசிக்கிற போதும் வெளியே புறப்படுகிற போதும் நீங்கள் அவரோடே இருங்கள் என்றான். ஆசானாகிய யோய்தா கட்டளை இட்டபடியெல்லாம் லேவியரும் யூத கோத்திரத்தார் அனைவரும் செய்து அவரவர் அவ்வாறு அவ்வாரத்து முறைப்படி வருகிறவர்களும் முறை தீர்ந்து போகிறவர்களுமான தம் தம் மனுஷரை கூட்டிக் கொண்டு போனார்கள். வகுப்புகள் பிரிந்து போக ஆசாரியனாகிய யோய்தா உத்தரவு கொடுக்கவில்லை. தாவீது ராஜா தேவனுடைய ஆலயத்தில் வைத்திருந்த ஈட்டிகளையும் கேடகங்களையும் பரிசைகளையும் ஆசாரியனாகிய யோய்தா நூறு பேருக்கு அதிபதியினிடத்தில் கொடுத்து அவரவர் தங்கள் ஆயுதங்களை கையிலே பிடித்துக் கொண்டவர்களாய் ஆலயத்தின் வலது பக்கம் தொடங்கி ஆலயத்தின் இடது பக்கம் மட்டும் ஆச பலிபீடத்திற்கும் ஆலயத்திற்கும் எதிரே ராஜாவை சுற்றிலும் நிற்க ஜனங்களை எல்லாம் நிறுத்தினான்.
பின்பு ராஜகுமாரனை வெளியே கொண்டு வந்து கிரீடத்தை அவன் மேல் வைத்து சாட்சியின் ஆகமத்தை அவன் கையிலே கொடுத்து அவனை ராஜாவாக்கி ராஜாவாக்கினார்கள். யோய்தாவும் அவன் குமாரரும் அவனை அபிஷேகம் பண்ணி ராஜா வாழ்க என்றார்கள். ஜனங்கள் ஓடி வந்து ராஜாவை முகழ் புகழ்கிற சத்தத்தை அத்தாலியாள் கேட்டபோது அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு ஜனங்களிடத்தில் வந்து, இதோ நடையிலுள்ள தன்னுடைய தூணண்டையிலே ராஜா நிற்கிறதையும் ராஜா வண்டையில் நிற்கிற பிரபுகளையும் எக்காளம் ஊதுகிறவர்களையும் தேசத்து ஜனங்களெல்லாம் சந்தோஷப்பட்டு எக்காளம் ஊதுகிறதையும் கீதவாத்தியங்களை பிடித்து கொண்டு பாடகரும் சங்கீத தலைவரும் துதிக்கிறதையும் கண்டாள். அப்பொழுது அத்தாலியாள் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு துரோகம் துரோகம் என்று கூறி கூவினாள். ஆசானாகிய யோய்தா இராணுவ தலைவராகிய நூறு பேருக்கு அதிபதியானவர்களை வெளியே அழைத்து அவர்களை நோக்கி, இவளை வரிசைக்கு புறம்பே கொண்டு போங்கள், இவளை பின்பற்றுகிறவனை பட்டயத்தால் வெட்டி போடுங்கள் என்றான். கர்த்தரின் ஆலயத்திலே அவளை கொன்று போடாதேயுங்கள் என்று ஆசாரியன் சொல்லி இருந்தான். அவர்கள் அவளுக்கு இடமுண்டாக்கின போது அவள் ராஜாவின் அரண்மனையில் இருக்கிற குதிரைகளிலும் வாசலுக்குள் பிரவேசிக்கும் இடம் மட்டும் போனாள். அங்கே அவளை கொண்டு போய் கொன்று போட்டார்கள். அப்பொழுது யோய்தா தங்கள் கர்த்தருடைய ஜனமாயிருக்கும்படி தாங்கள் கர்த்தருடைய ஜனமாயிருக்கும்படி தானும் சகல ஜனங்களும் ராஜாவும் உடன்படிக்கை பண்ணி கொள்ளும்படி செய்தான். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் பாகாலின் கோவிலுக்கு போய் அதை இடித்து அதன் பலிபீடங்களையும் அதன் விக்கிரகங்களையும் தகர்த்து பாகாலின் பூசாரியாகிய மத்தாலின் மத்தானை பலிபீடங்களுக்கு முன்பாக கொன்று போட்டார்கள். தாவீது கட்டளையிட்ட பிரகாரம் சந்தோஷத்தோடும் சங்கீதத்தோடும் கர்த்தரின் சர்வாங்க தகன பலிகளை மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடியே செலுத்தத்தக்கதாக யோய்தா கர்த்தருடைய ஆலயத்தை விசாரிக்கும் உத்தியோகங்களை தாவீது கர்த்தருடைய ஆலயத்திற்கென்று பகுத்து வைத்த லேவியரான ஆசாரியர்கள் கையில் ஒப்புவித்து, யாதொரு காரியத்தினால் தீட்டுப்பட்டவன் கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசியாதபடிக்கு அதன் வாசல்களுக்கு காவலாளரை நிறுத்தினான். நூறு பேருக்கு அதிபதிகளையும் பெரியவர்களையும் ஜனத்தை ஆளுகிறவர்களையும் தேசத்து சமஸ்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு ராஜாவை கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து இறங்க பண்ணி உயர்ந்த வாசல் வழியாய் ராஜா அரண்மனைக்குள் அழைத்து வந்து அரசாளும் சிங்காசனத்தின் மேல் ராஜாவை உட்கார பண்ணினார் பண்ணினார்கள். தேசத்து ஜனங்கள் எல்லாரும் மகிழ்ந்தார்கள். அத்தாலியாளை பட்டண பட்டயத்தால் கொன்று போ கொன்று கொன்ற பின்பு நகரம் அமெரிக்கையாயிற்று. ஆமேன். நல்ல ஒரு அதிகாரம். ஆறு ஆண்டுகளாக இரத்த பெருக்கு நிறைந்த அல்லது இரத்த வெறி கொண்ட அத்தாலியாள் கொடுங்கோல் ஆட்சி செய்து கொண்டிருந்தாள். யார் இந்த அத்தாலியாள்? ஜெசபேல், ஆகாப்புடைய மகள். இவள் குடும்பம் இஸ்ரவேலில் அழிந்து போனது. அப்ப இவ யூதாவில் தன் மகனை ஆட்சிக்கு வைத்தாங்க. அந்த மகனையும் சாகடிச்சிட்டாங்க.
இப்பொழுது என யூதா ராஜ ராஜாவின் மகன் திருமணம் செய்து கொண்டான் ஜெசபேலின் மகளை. அப்ப தன்னுடைய தகப்பன் வீட்டுடைய ராஜ்யபாரம் நிலைத்திருக்க வேண்டும் என்று அவனுடைய மகனுடைய இடத்துல இவன் வந்துட்டான். ரொம்ப கொடுங்கோல் ஆட்சி செய்தான். தேவனுக்கு விரோதமாக பாகால் விக்கிரகங்களை கொண்டு வந்து யூதாவில் வைத்து சிலை வணக்கம் செய்து தேவனுக்கு விரோதமாக நடந்து கொண்டாள். ஆனால் ஒரு மகன் காப்பாற்றப்பட்டான், எல்லாரையும் அழித்து போட்டான். அத்தாலியாள் தாவீதின் வம்சத்தில் வர எல்லாரையும் அழித்துப்பட்டாள். ஆனால் ஒரே ஒரு மகன் மட்டும் காப்பாற்றப்பட்டான். தேவ பயமிக்க ஒரு பெண் அந்த மகளை காப்பாற்றி, கடந்த அதிகாரத்துல எல்லாம் படிச்ச நம்ம, காப்பாற்றி யோய்தா அந்த ஏழாம் வருஷத்தில் எல்லாரையும் கூப்பிட்டு, எல்லா பிரபுகளையும் ஆசாரியர்களையும் ஜனத்தின் தலைவர்களையும் நூற்று அதிபதிகளையும் கூப்பிட்டு இந்த ராஜகுமாரனை ராஜாவாக நியமிக்கிறார்கள். தாவீதின் வம்சத்தில் வந்த இந்த ராஜகுமாரனை ராஜாவாக நியமிக்கிறாங்க. அதற்கு மிகவும் ஒரு அழகான பிளான் போடுறாங்க. எல்லாருமே, ஜனங்கள் எல்லாருமே அந்த ஆறு வருஷம் ஜனங்கள் மிகவும் ஒரு சித்திரவதையான ஒரு ஆட்சியை அத்தாலியாவின் கீழ் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். எவ்வளவு ஒரு கவலையோடு கண்ணீரோடு அந்த ஆட்சி இருந்தது. அவள் மிகவும் ஒரு பாவ ஒரு ஆட்சியை, ஒரு கொடுங்கோலான ஒரு மக்களுக்கு துன்புறுத்தும் ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தாள். தேவனுடைய சமூகத்தில் பலிகள் குறைந்து போனது, செலுத்துவது, தேவ பயம் குறைந்து போனது, லேவியர்கள் சத்தியத்தை சொல்லக்கூடிய காரியம் குறைந்து போனது. பாகாலை தரிசிப்பதும் மேடைகளை கட்டுவதும் சிலை வணக்கங்களும் இப்படியாக பெருகி போனது யூதாவில். அப்ப ஏழாம் ஆண்டு தேவன் இந்த யோய்தா நபர் மூலியமாக ஒரு பெரிய விடுதலையை இஸ்ரவேலுக்கு கொண்டு வர்றாரு. தாவீதின் வம்சத்தில் ஒரு நபரை, ஒரு ராஜகுமாரன், அவன் இன்னும் முதிர்ந்த வயது கூட இல்லை, ஒரு இளைஞன், அவனை பதவிக்கு அந்த ராஜாவாக அபிஷேகம் செய்கிறார், முடி சுட்டுகிறார், கிரீடம் சுட்டுகிறார் என்று நாம் பார்க்கிறோம்.
அநியாயமான ஆட்சி செய்த அத்தாலியாள் கொல்லப்படுகிறாள். எப்படி கொல்லப்படுகிறாள்? இப்படியாக எல்லாரும் சத்த போட்டு அந்த ராஜாவை வரவேற்கும் பொழுது இவள் பார்த்து என்ன ரொம்ப சத்தமா இருக்குன்னு சொல்லி வந்து பார்க்கிறா. ராஜா, புதிய ராஜா தலைமை ஏற்றுக் கொண்டிருக்கிறாரு. அதை பார்த்து அநியாயம் அநியாயம் என்று, துரோகம் துரோகம் என்று கத்துகிறாள். அதற்கு இந்த ஆசாரியன் சொல்றாரு, அவளை ஆஸ் இந்த இடத்துல கொல்லாதீங்க, வெளியே கூட்டிட்டு போய் கொல்லுங்க. ஏன் துரோகம் துரோகம்னு கத்துறா? இவ ராஜாவாக இருக்கிறப்ப யார் ராஜா பதவி ஏற்கிறாங்கன்னு சொல்லிட்டு மக்களை திசை திருப்புவதற்காக அப்படி துரோக துரோகம். ஆனா உண்மையாலே துரோகம் செய்ததே இவதான். ராஜ்யபாரம் மறுபடியுமாக சீர் அமைக்கப்பட்டு உண்மையான விசுவாசம் நிலை தலை தூக்கியதாக நாம் இங்க பார்க்கிறோம். நீங்க இன்னொரு காரியத்தை இங்க பார்த்தீங்கன்னா, அத்தாலியாவின் ஆறு ஆண்டு ஆட்சி காலத்தில் எருசலேமின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்ததாம். ஏனென்றால் தேவ பயமில்லாமல் ஒரு நபர் ஆட்சி செய்யும் பொழுது அந்த ராஜ்யம் எப்படி இருக்கும்? அவளுடைய ஒரே குறிக்கோள் தன்னுடைய தகப்பன் ஆகாப் ஜெசேபேலுடைய அந்த ஒரு திட்டத்தை இங்க யூதாவுக்கு நுழைத்து யூதாவை ஆள வேண்டும் என்று. இந்த பெரிய ராஜ்யபாரம் மாற்றத்திற்கு மிகவும் காரணமாக இருந்தவர் யோய்தா. அவர் மிகவும் புத்திசாலித்தனமாக சிறியவனாகிய யோவாஷை பல ஆண்டுகள் ஜாக்கிரதையாக பாதுகாத்து, இல்லைன்னா இந்த அத்தாலியா கொன்றுவான், பாதுகாத்து அவரை ராஜாவாக என்ன செய்யறாருன்னா ஆக்குறாரு. ஆஹ் நீங்க இங்க பாத்தீங்கன்னா ஒரு காரியத்தை, இவங்க எல்லாரும் அந்த யோவாஷை ராஜாவாக்கியோன ஆண்டவர்கிட்ட மறுபடியும் ஒரு புதிய உடன்படிக்கை செய்யறாங்க. எல்லாரும் புதிய ஒரு உடன்படிக்கையை செய்து தேவனுக்கு மறுபடியுமாக தங்களை ஒப்பு கொடுக்கிறாங்க ஜனங்கள் எல்லாரும். பாருங்க, அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் பாகாலின் கோவிலுக்கு போய், ஆஹ் அதுக்கு பாத்தீங்கன்னா, அப்பொழுது யோய்தா தாங்கள் கர்த்தருடைய ஜனமாயிருக்கும்படி தானும் சகல ஜனங்களும் ராஜா உடன்படிக்கை பண்ணி கொள்ளும்படி செய்தான். எல்லாரும் கடவுள்கிட்ட உடன்படிக்கை வழி விலகி போனாலும் மறுபடியும் மனம் மாறி வரப்ப ஆண்டவர் ஏற்றுக்கொள்றாருங்க. அதுக்கப்புறம் பாகால்களின் கோயில்களை, அதுதான் உண்மையான ரிவைவல். ரிவைவல் என்பது நாம் ஆண்டவர்கிட்ட மறுபடியும் திரும்புறது மாத்திரம் கிடையாதுங்க, தகாதவைகளை நிர்மூலப்படுத்த வேண்டும்.
ஆண்டவர்கிட்ட நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி அந்த பழைய பாவத்தை செய்து கொண்டிருக்க கூடாது. அது நம்ம மத்தியிலே இருக்கக்கூடாது. அந்த பாகால்களின் கோவில்களையும் அந்த மேடைகளையும் தகர்த்து போடுறாங்க. இன்னொரு காரியம் பார்த்தீங்கன்னா, இந்த நபரை யோவாஷை ராஜாவாக்குறப்ப அவரை ரொம்ப ரகசியமா அந்த ஏற்பாடுகள் எல்லாம் நடக்குது. அப்ப அந்த ஜனங்கள் எல்லாரும் ரொம்ப ரகசியமா அத்தாலியாவுக்கு அது தெரியக்கூடாது, தெரிஞ்சா நிறைய பிரச்சனைகளை பண்ணிடுவா, கொன்று போட்டுருவா. அப்ப அதை தெரியாதபடி அந்த கடைசி நிமிடம் வரைக்கும் எல்லாரும் பார்க்கிற பாதுகாத்துக் கொள்றாங்க என்று நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ஆண்டவர் இங்க இன்னொரு காரியத்தை பார்த்தீங்கன்னா, யோய்தா ரொம்ப கவனமா சொல்றாரு. அந்த ஆசாரிய ஊழியம், அது அதுதான் அந்த ஆறு ஆண்டுகள் ஆசாரிய ஊழியம் தடைப்பட்டது. தேவனுடைய பலிகள், தேவனுக்கு செலுத்தக்கூடிய பலிகள் தடைப்பட்டது. அப்ப திருப்பி மறுசீரமைக்கிறாங்க. மறுசீரமைக்கிறப்ப இந்த அதிகாரத்துல நீங்க பாருங்க, யார் அந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், அந்த மோசேயினுடைய கட்டளையின்படி, மோசே வகுத்த கட்டளையின்படி லேவியர்கள் அந்த ஊழியத்தை செய்ய வேண்டும், ஆசாரியர்கள் அந்த ஊழியத்தை செய்ய வேண்டும். ஜனங்கள் எதுவரைக்கும் தான் போக முடியும். இப்படியாக எல்லா முறைமைகளும் மறுபடியுமாக செய்யப்படுகிறதுங்க. கடவுளுக்கு நம்ம உண்மையாக நேர்மையாக ஜீவிக்கும் பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். நிறைய நேரங்கள்ல விதண்டாவாதமாக நாம் எதிர்த்து நிற்கும் பொழுது அப்பதான் நம்ம என்ன செய்யப்படுவோம், ஆஹ் தண்டிக்கப்படுகிறோம். தாவீதின் வீட்டிலிருந்து மீண்டும் என்ன செய்ததுன்னா ஒரு கிளை உதித்தது. பாருங்க, ஆண்டவர் அத்தாலியாள் நினைச்சா எல்லாத்தையும் நம்ம கொன்னுட்டோம், இனிமே தாவீதின் இதுல இருந்து பிசாசு தான் அதை செய்தது. ஏன்னா தாவீதின் வம்சத்திலிருந்து மேசியா வரக்கூடாது, மேசியா வரக்கூடாதுன்னு பிசாசனவன் எங்கிருந்து அவனுடைய திட்டத்தை போட்டான் பாத்தீங்களா? ஆஹ் சோ அந்த மேசியா வரக்கூடாது என்பதற்காக தாவீதினுடைய வம்சத்தையே அழிக்கிறான் அவன். அத்தாலியாலை அவன் என்ன செய்யறான், உபயோகப்படுத்துறான். ஆனால் ஆண்டவர் உடலுங்க, அந்த இடத்துலயும் விசுவாசமுள்ள ஜனங்களை வைத்து தாவீதின் வம்சத்தை காத்து மறுபடியும் உதிக்க வைக்கிறாருங்க. இப்படியாக ஜனங்கள் எல்லாரும் புதிய உடன்படிக்கை செய்து தேவனுக்கு பயந்து மறுபடியுமாக என்னது நல்ல ஒரு தேசத்தை அவர்கள் உருவாக்கியதாக நாம் பார்க்கிறோம். ராஜா தன் அரண்மனைக்கு அழைத்து வரப்பட்டு மறுபடியுமாக சிங்கா சிங்காசனத்தில் உட்கார வைக்கப்பட்டான். ஜனங்கள் நேர்த்தியாக ஒழுங்காக தேவ பயத்தோடு நடந்து கொண்டார்கள் என்றும் நாம் இங்கு பார்க்கிறோம். நல்ல ஒரு அதிகாரம் இந்த நாளில. நாளை இன்னும் பல காரியங்களை நாம் தொடர்ந்து படிப்போம், ஜெபம் செய்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளில் நாங்கள் படித்த இந்த வேத வார்த்தைகளுக்காக நன்றி. படித்தபடி நாங்கள் ஜீவிக்கவும் நடக்கவும் கிருபை செய்யும். பாவ வழிகளை எங்களை விட்டு விலக்கவும் கிருபை காட்டும். இயேசுவின் வழியாகவே நாங்கள் கேட்கிற எங்கள் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க வளமுடன்.